கும்பிடுங்கய்யா. நம்ம மேலே சாமி கும்பிட லேட்டாக இருக்குய்யா.
போய் பிடிக்கிறியா?
அந்த மாட்டுக்கு பூசு பூசு பூசுப்பா பூசுப்பா. போய் வரிசையாக போட்டுவிட்டு வாங்க.
ஏன் அந்த கை வருது? டீலக்ஸ் ஸ்டுடியோ மாதிரியே வருது. ஓகேப்பா, ஓகேண்ணே.
எல்லாருமே கலந்துப்பாங்க. எல்லாருமே இன்ட்ரெஸ்டா அதை படிப்பாங்க. அதனால குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து அது எங்களுக்கு கத்துத்தர ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் அதை கத்துக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு கத்து தரணும்.
முழு தேங்காய் உடைச்சு வச்சு ஏழை மக பூச வச்சான் ஏத்துக்கணும் நில மகளே இட்ட விதை.
அதிரடிச்சி களத்துலதான் ஓரம் சேத்து அதறிருந்தா முறத்துலதான் காத்தில் கூத்து பக்குவமா மூட்டை கட்டி பாறை வண்டி ஏற்றி விடு பக்கத்தூரு சந்தையில வித்து போட்டு எடு தேனார்ந்தாடி வரும் காணி நிலந்தான் நாம கேட்ட வரந்தான் எங்கும் இல்லை என்று சொல்லாமல் தானடி கொடுக்கும். ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு. எல்லாருமே சேர்ந்துழைச்சா வந்திடும் நெல்லுமணி.
சித்திரை ஒன்று இன்று தமிழர் திருநாள். இன் இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து மாடு வந்து ஏர் பூட்டி நாங்கள் வந்து மாடை மாடு வந்து பூட்டி ஏர் போடுவோம். பூட்டி ரொம்ப சிறப்பாக இந்த கோயிலில் நாங்கள் விழாவை கொண்டாடுவோம். முப்பத்தி ஐந்தாவது வருட இந்த விழாவை நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். பழங்கால முறைகள் அந்த காலத்தில் தான் மாடு பூட்டி ஏர் உழுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் இந்த டிராக்டர் அப்படி இப்படின்னு நவீன ஒரு இயந்திரங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் மாடு பூட்டி ஊர் இப்போ வந்து மாடு பூட்டி ஏர் புழுகிற இந்த இந்த உழுகிற இந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இங்கே சிறுவர்கள், பெரியவர்கள், மகளிர், ஆண்கள் எல்லாருமே ஒன்று கூடி நாங்கள் இன்று இன்னைக்கு இந்த தமிழர் திருநாள் அன்று ரொம்ப வெ வெகு சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடிட்டு வந்துகிட்ருக்கோம்.
இன்னைக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
உழவர் திருநாள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள் இன்று நாங்கள் வந்து காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் எல்லாருமே ஊர் மக்கள் ஒன்று கூடி காடுவரான் ஐயனார் கோவில்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் வந்து சாமி கும்பிடுவோம். காலையில் ஒன்பது மணிக்கு சிறப்பு பூ பூஜை நடைபெறும். இந்த சாமி கும்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மாடு பூட்டி ஏர் உழுவாங்க. ஏர் உழுகிற இந்த இதை சிறுவர்கள் எல்லாருமே அதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இதை கொண்டுட்டு போகிறோம். அதுதான் எங்களோட குறிக்கோள்.
இதுல என்னென்னக்கா வச்சு சாமி கும்பிடுவீங்க?
சாமி கும்பிட்றது வந்து பச்சரிசி, வெல்லம், தேங்காய், பழங்கள், வம்பட்டி, அந்த ஏர் உழுகிற அந்த உழவர் திருநாளுக்குள் உள்ள எல்லா விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து பொருள்களுமே நாங்கள் வைத்து சாமி கும்பிடுவோம். இது எதுக்கு அப்படின்னா பழங்கால முறைகள் எல்லாமே அழிந்து அழிந்து கொண்டு வருகிறது. இந்த பழங்கால இதெல்லாம் வந்து நாங்கள் கடைப்பிடிக்கணும், எங்களுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறைகள் இதை எடுத்துக்கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட குறிக்கோள். இதை பார்த்த சிறுவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவங்களும் இதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. நிச்சயமாக எங்கள் ஊர் குழந்தைங்க எல்லாருமே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்களும் சிறப்பாக பண்ணணுங்கிறது தான் இந்த விழாவோட நோக்கமும் கூட. பேர் ரம்யா எஸ் குளவாய்ப்பட்டி.
மாவட்டம் எஸ்.குளவாய்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இது வந்து நல்லேறு பூட்டுறதல் விழா பண்ணிகிட்ருக்கோம். முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து நல்லேறு பூட்டுறது சித்திரை ஒன்று என்றைக்கு சேர்றாங்களோ இல்லையோ, சித்திரை ஒன்றுக்கு எங்கள் எங்கள் ஊரே வந்து சேர்ந்து இதை செலப்ரேட் பண்ணுவோம். அது கூட வந்து இங்கே வந்து என்னென்னா, எங்கள் தலைமுறைக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து கற்று கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க நல்லேறு பூட்டுறதை. நாங்களும் அதை கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றோம். அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் அதை கற்று தரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாடை தெய்வமாக அப்படிலாம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு ஒவ்வொரு நாளும் அதை குளிப்பாட்டி அந்த மாதிரிலாம் பண்ணி நாங்கள் இதை வந்து சாமி சாமி கும்பிட்றோம். மாடையும் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஒரு தெய்வமாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதனால எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை கற்று தரணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம். சின்ன பசங்க எல்லாருமே அதை கற்று ஆர்வமாக கற்றுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் அதை கண்டிப்பாக அதை திரும்ப அடுத்த ஜென்ரேஷன் கற்று சாமி வந்து கும்மி அடித்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து இங்கே சாமி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நல்லேறு பூட்டுதல் பண்ணி அதை வந்து எல்லா சின்ன பசங்களுக்கும் அதை இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக கற்று தரணும்னு அதை ஆசைப்பட்டு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஊரில் எல்லாருமே அதை கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. Thank you. Srilaya.
Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா குளவாய்ப்பட்டி ஊராட்சியில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை ஒன்றாம் நாள் நல்லேர் பூட்டும் நிகழ்வு இந்த வருடமும் முப்பத்தி ஐந்தாவது வருடமாக இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நல்லேர் பூட்டும் நிகழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஆண்டுதோறும் ஆண்டின் முதல் நாள் தொடக்கத்தில் வந்து மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு இந்த நிகழ்வானது நடத்தப்படுகிறது. இது தற்போது இந்த பதினஞ்சு ஜோடி மாடுகளுக்கு மேலே இங்கே அலங்காரம் பண்ணி மாடுகள் கொண்டு வரப்பட்டு ஏர்கலப்பை மூலமாக உழவு செய்யும் பணி வந்து தொடங்க தொடங்க இருக்கிறது. அதை முன்னிட்டு வந்து இன்றைக்கு வந்து பரிவார தெய்வங்களுக்கு ஒரு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஏற்பாடு பண்ண பண்ணியிருக்கோம். அதனைத் தொடர்ந்து ஒரு பதினோரு மணி அளவில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானமும் இங்கே ஒரு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இந்த நல்லேறு கட்டுற நிகழ்ச்சியில் எவ்வளோ பேருங்க இன்ட்ரெஸ்ட்டாக வர்றாங்க?
இந்த நல்லேர் போட்டு நிகழ்வு வந்து எல்லாருமே இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலுமே இதை வந்து இப்போ அந்த பழமை மாறாமல் இன்றைக்கும் வந்து அதை தொடர்ந்து முப்பத்தைந்து வருடமாக இதை வந்து எங்கள் ஊராட்சியில் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இது எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு நிகழ்வு நிகழ்வாகவே நாங்கள் கருதுகிறோம்.
இல்லை, இதை உங்கள் ஊர் மக்கள் வந்து ஏற்றுட்டு
நல்ல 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 வரவேற்பு இருக்குது. எல்லாருமே வந்து இதில் கலந்துக்கிறாங்க. இதில் ஒரு ஜாதி மத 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 வேறுபாடுகள் இன்றி க வந்து எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டு நல்லேர் போட்டும் நிகழ்வில் வந்து எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து கலந்துக்கிட்டு பண்ணுறாங்க. ம் என்னுடைய பேர் பாரதி.
இன்றைக்கி சித்திரை முதல் நாள் அன்னைக்கு நல்லேர் கட்டுறது. இது எங்கள் முன்னோர்கள் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தாங்க. இது வந்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது செய்கிறதுனால எங்களுக்கு விளைச்சல் அதிகமாகுது. மழை முப்பதும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வேண்டி கடவுளுக்கு நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி கடவுளும் எங்களுக்கு செய்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து முப்பத்தஞ்சாவது வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வருங்காலங்கள்லையும் எங்களை தாண்டி எங்கள் தலைமுறைகளும் பண்ணணும் அப்படின்றக்காக இது சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி டிராக்டர்கள் எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக்கி வச்சு விவசாயத்தில் எல்லாமே வந்து
இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலும் நாங்கள் பழைய முறை இப்படி பழைய முறைப்படியே மாடுங்கள் அழிஞ்சிடக்கூடாது, விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுன்றக்காக அதை எங்களுக்கும் சேர்த்து எங்கள் தலை அடுத்த தலைமுறையும் கொண்டு போகணுன்றக்காக இது விமர்சையாக பண்ணிட்டு வரோம்.
உழவர் திருநாள்.
இது வந்து மக்களோட வரவேற்பு அதிகமாக தான் இருக்குது. மக்கள் இதை தான் எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி இன்றைக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற எல்லா பொருட்களையும் வச்சு வழிபாடு பண்ணுவீங்களா?
அதை நாங்களும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நம்ம ஏர் கலப்பை, கடப்பாரை, மண்வெட்டி, அருவா எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடுறோம். அதனால எங்களுக்கு விளைச்சலும் நல்லா அமோகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என் பேர் சண்முகம், குளவாய்ப்பட்டி.